Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் 100% லோன் வசதியோட லோ பட்ஜெட்டில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் வாடகை பே பண்ணிகிட்ருக்கிற பணத்தில் மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாங்க. இது ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் திருப்பூர் டு காங்கேயம் ரோட்டில் இருக்கக்கூடிய முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட் பஸ் ஸ்டாப்புக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டில் 10க்கு 16 சைஸில் ஹாலும், 10க்கு 10 சைஸில் பெட்ரூமும், 6க்கு 10 சைஸில் கிச்சன் ரூமும், 26க்கு 5 சைஸில் போர்ட்டிகோவும் இருக்குது. போர்ட்டிகோவில் இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை 16 லட்சம். 100% லோன் பண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்குறாங்க. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.